ஹாய், இன்றைக்கி சாட்டர்டே காலையில் ஏஞ்சோடனே சமைக்கிற வேலை இருந்தது. காலையிலே ஏஞ்சி சமையல் ஆரம்பித்தாச்சு. சாட்டர்டே இன்றைக்கி வந்து தக்காளி பருப்பு போட்டு, காய் தக்காளி இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒரு பருப்பு கடையல் தான் பண்ண போகிறேன். அட் நெக்ஸ்ட் வந்து கொத்தவரங்காய் பொரியல், தேங்காய் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். எத்தனை பேருக்கு வந்து இந்த சாட்டர்டே அன்னைக்கு வந்து ஸ்கூலு வெள்ளிக்கிழமை ஆனாவே வீக்கெண்ட் மூடு வந்து ஸ்டார்ட் ஆகிடும் எல்லாருக்கும். ஜாலின்னு மறுநாள் 2 நாள் சாப்பாடு கட்டுற வேலை இருக்காதுன்னு நினச்சிருப்போம். பட் சாட்டர்டே அன்னைக்கு சப்போஸ் ஸ்கூலோ காலேஜோ வச்சுட்டாங்கன்னா காலையில் எழுந்து சமைக்கணுன்னா அப்படியே பயங்கர எரிச்சலாக வருது. காலைல ஏஞ்சிக்கவே பிடிக்காது. ஏஞ்சி ஏதோ ஒன்று சமைக்கணுன்றதுக்காக சமைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி தோணுன்னு சொல்லுங்கள். சாட்டர்டே நன்னும் காலையில் சமையல் பண்ணணும், சண்டேவும் பண்ணணும்னா அவ்வளோதான். நம்ம சண்டே எப்படியும் ரெஸ்ட் கிடச்சிரும்னு வச்சுக்கோங்க. ரெஸ்ட்டுன்றது இல்லை, லேட்டாக எழுந்திச்சிக்கலாம், அவ்வளோதான். சண்டேவும் டபுள் சமையல் ஆகும் பயங்கரம். அன்றைக்கி தான் நிறைய வேலை இருக்கும். சாட்டர்டேவும் காலையில் எழுந்துச்சி சாப்பாடு கட்டணும்னா ரொம்ப எரிச்சலாக தான் வருது. உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லி.